வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அப்படி சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து அமிர்தாவை வந்துட்டு பேசிட்டேன், ஏதாவது தப்பாக நினச்சிக்க போகிறாங்க, குழந்தைய வந்து பார்த்துக்கங்க அழுதுன்னு சொன்னாங்க, ஆனால் நான் ஏதோ ஒரு மாதிரி கஷ்டமாக பேசிட்டேன் அப்படின்னு ஜெனி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜெனி, கண்டிப்பாக அமிர்தா அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இல்லை நான் சாரி சொன்னேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம்மா அந்த பார் பக்கத்தில் இருக்கே, நீ எப்படிம்மா ஹோட்டல் நடத்துவ, ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு எழில் கேட்குறாரு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம், பார்த்துக்கலாம், கண்டிப்பாக ஏதாவது ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே இனியா சொல்கிறாங்க, ஆமாம்மா ஆனால் உனக்கு மட்டும் ஏன் எப்படிம்மா கரெக்டாக பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, நீ படுற பிரச்சனையெல்லாம் ஒரு புக்காக எடுத்து எழுதி போட்டோன்னு வச்சுக்கோங்க நல்லா போகுமா அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. உனக்கு என்னடி இதெல்லாம் பார்த்தா உனக்கு காமெடியாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. சரி டைம் ஆச்சு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் கிளம்புறாங்க. ராதிகா அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா பண்ண டிஃபன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா சப்பாத்தி தான் பண்ணேன். ஓ சப்பாத்தியா, சரிம்மா எல்லாருக்கும் சேர்த்து பண்ணிட்டியா? ஆமாம் ஆமாம் பண்ணிட்டேன். அம்மா எங்கள் மாமியாருக்கும் பண்ணிட்டியா? ஆ அவங்களுக்குலாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏம்மா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, அவங்க சாப்பிடலன்னா என்னம்மா ஆகும் அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே கோபி வராரு. வந்தவொடனே இங்கே வாமா மயூ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்தாம்மா உனக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கொடுக்குறாரு. ஹாய் சூப்பர் டாடி அப்படின்னு சொல்லிட்டு மயூ எல்லாமே வாங்கிக்கிறாங்க. இந்தாம்மா உனக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு கொடுக்குறாரு. என்னதுடா இது, ஓ இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியா, சரி சரி, ஆனால் இப்போதைக்கு ஓகே, நைட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. என்னம்மா உன்னை என்ன பட்னி போட்டு சாகடிக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்க, நான் தான் இருக்கேன்லம்மா, உனக்கு என்ன வேணாலும் பார்த்து பார்த்து நான் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்லிட்டு இருக்காரு. ஆஹா அப்போது நாங்கள் இவ்வளோ நாளாக மூணு வேளையும் சமைச்சு போடுறோம், நாங்கள்லாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா வந்து பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க, தயவு செய்து போயிடுங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காதீங்க, எனக்கு வீட்டுக்கு வந்தாலே ஒரே தலை வலிக்குது அப்படின்னு கோபி பயங்கரமாக கோவப்படுறாரு. ஆமாம் நான் பேசினா தான் உங்களுக்கு தலைவலி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இனியா காலேஜில் இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்டு வந்து பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாரு உனக்கு நான் ஒன்று பண்ணி கொண்டு வந்திருக்கேன், என்னென்னு பாரு அப்படின்னு சொல்கிறாரு. என்னது இது, இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பாரு ஒரு வாட்டி அப்படின்னு கொடுக்குறாரு. வாங்கி பார்க்குறாங்க. இது என்ன, இது என்னோட ப்ராஜெக்ட் ஆச்சே, நீங்கள் எப்படி பண்ணீங்க, என்னால் இது பண்ண முடியல, நான் ரொம்ப வருத்தப்பட்டேன் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. அதனால தான் நான் பண்ணி கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் நான் வந்து விஸ்காம் படிக்கிறேன், நீங்கள் வந்து இன்ஜினியரிங் எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நான் ஒருத்தங்கிட்ட கேட்டு அதே மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பர் தெரியுமா, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. நான் பண்ணியிருந்தா கூட இந்த ப்ராஜெக்ட் எவ்வளோ அழகாக பண்ணியிருப்பேன், நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வாங்கி பாக்ஸில் போட்டு க்ளோஸ் பண்ணுறாங்க. அதுக்குள்ளே அப்படியே பாக்கியா பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கோவம் அதிகமாக வருது. அப்படியே கிட்ட வராங்க. ஓ நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. ஓ பழனிசாமி அவங்களோட சொந்தக்காரங்க தான். ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இல்லைம்மா சும்மா தான் பேசிகிட்டு இருந்தேன். சரி சரி ஆண்டி உங்களுக்கு கூட ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை இல்லைப்பா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. சரி வா இனியா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஜெனி செழியன் ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. வா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. போயிட்டு அங்கே ரெஸ்டாரண்ட்டில் பார்க்குறாரு. பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருக்குது, வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. என்னங்க இவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் உனக்கு இனிமேல் என்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ஆனால் உனக்கு என்னென்ன வேணும்னு நீ ஆர்டர் பண்ணக்கூடாது, நான் தான் ஆர்டர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் நீங்கள் என்ன எனக்கு பிடிச்ச எல்லாமே ஆர்டர் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி சொல்கிறாங்க. ஆமாம் பின்ன உனக்கு பிடிச்சது தான் நான் ஆர்டர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உங்களுக்கு இந்த இவ்வளோ நாள் ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குது, எப்போவுமே நீ தான் ஜெனி எனக்கு எல்லாமே, நீ இல்லாமல் எதுவுமே.